அன்பானவர்களே, முந்தைய வீடியோவில் வந்து ரொம்ப கடுமையாக இந்த பிரைம் மீடியா பற்றி, இந்த பேப்பர்ஸுங்க நியூஸ் பேப்பர்ஸை பற்றி திட்டிருப்பேன். இன்னும் அதிகமாக திட்டணும். அப்புறம் என்ன பண்ணது, சரி அப்புறம் போப்பாண்டவர் இறந்துட்டாருன்னு சொல்லிட்டு நேற்று ஒரு சினிமா படத்துக்கு போனேன். அந்த சினிமா படம் பேர் வந்து குட் பேட் அக்லி. ஆமாம், இப்போ உள்ள படம் பார்த்துட்டு இருக்கும்போது மனசு அப்படியே எனக்குள்ளாரையே நான் அழ ஆரம்பிச்சிட்டேன். ஐயோ, போப்பாண்டவர் இறந்த மாதிரி நானும் இறந்துருக்க கூட, இந்த கர்மம் முடிச்ச படத்தை வந்துலாம் பார்க்கக்கூடிய நிலைமையை போப்பாண்டவரே எனக்கு கொடுத்துட்டியே. ஒரு பேதுரு, ஆமாம் பீட்டர் பீட்டர்ஸ்னால் பேர், அதை பற்றி தான் பேச போகிறேன். அவ்வளோ நொந்துட்டேங்க. இதே வந்து யால் பிரைனர் நடித்த படம் those days, அப்போ அந்த காலத்தில் தான் இந்த குட் பேட் அக்லி. அதில் வந்து ஒரு டியூனிங் ஒன்று வரும். நீங்களாம் என்னங்க மியூசிக் பண்ணுறாங்க, அதுவே காப்பி ரைட்டுன்னு சொல்லி அடிச்சுக்கிறாங்க. அதுவே இளையராஜா பாவம், அம்மா மொசாடு பீத்தோவன் வாசித்து அந்த இடத்துல போய் சிம்போனி வாசித்து வந்து ஒரு நல்ல பேர் வாங்கி வச்சுன்னுக்கிறாரு. தயவு செஞ்சு யாராவது வந்து குட் பேட் அக்லி படத்தை கிடந்து போய் பார்க்கறதா, அதுக்கு முன்னால் உங்கள் வீட்லேயே தூக்கு போட்டுட்டு செத்துடுறா. இந்த பிள்ளைங்களை எப்படா அதை ரசிக்கிறானுங்க. ஐயய்யே, இவ்வளோ கேவலமான டேஸ்ட்டு உள்ள பிள்ளைங்க இந்த காலத்து பிள்ளைங்க தாடா. டேய், இந்த காலத்து பிள்ளைங்க தாடா. ஆனால் சத்தியமாக சொல்கிறேன், நேற்று செத்துருக்கிற வேண்டிய போப்பாண்டவர் அவர் இறந்து என்னை காப்பாற்றி விட்டார் போல இருக்கிறது. தயவு செஞ்சு அந்த படத்தை மட்டும் எவனும் போய் பார்க்காதீங்க.